நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த தேர்விற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இதில் நம்ம பயிற்சிகளானது கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைய பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு பெண் கல்வி பற்றிய குழுக்கள், சரிங்களா, கமிஷன் ஆன் உமன் எஜுகேஷன், பெண் கல்வி பற்றிய குழுக்கள். ஸோ இதை முழுமையாக தொகுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தேசிய ஒருமைப்பாடு, சரிங்களா, தேசிய ஒருமைப்பாடுன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சில டாபிக்களை தொகுத்து இன்றைய பயிற்சி வகுப்பை கொடுக்குறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த PGTRB exam 2025 education மெத்தடாலஜிக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு 3 தொகுதிகளை உடையதாகவும், இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து 8000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு 3 தொகுதிகள்ங்கிற கான்செப்டில் நம்ம கொடுத்துருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இலவச தேர்வானது சுபி ட்ரீம்ஸ் 2025 குரூப்பில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு இந்த பகுதியை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இன்றைய பகுதியில் பெண் கல்வி பற்றிய குழுக்களில் முதல்ல பார்க்கக்கூடிய குழுவானது பல்கலைக்கழக கல்விக்குழு. பல்கலைக்கழக கல்விக்குழு டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு என்று இது அழைக்கப்படுது. 1948-49 இதனுடைய காலம். இரண்டாவது துர்காபாய் தேஷ்முக் கல்விக்குழு 1958-59 துர்காபாய் தேஷ்முக் கல்விக்குழு. ஹன்ஷா மேத்தா கல்விக்குழு, ஹன்ஷா மேத்தா கல்விக்குழு 1962. பக்தவச்சலம் குழு 1963. டாக்டர் TS Kothari கல்விக்குழு 1964-66. தேசிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை 1986. ஜனார்த்தன ரெட்டி குழு JRC ஜனவரி 1992 ஜனார்த்தன ரெட்டி குழு. செயல் திட்டம் வந்து ஜனார்த்தன ரெட்டி குழு செயல் திட்டம் 1992 ஜனவரி. ஆச்சாரியா ராமமூர்த்தி குழு, 1986. மறுசீராய்வு குழுவானது மே 1999 உருவாக்கப்பட்டது. பெண்களுக்காக தொடங்கப்பட்ட இந்திய பல்கலைக்கழகம் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் கொடைக்கானல். அடுத்து பாருங்க, பெண் வன்கொடுமை சட்டம் 1931. உலக பெண்கள் ஆண்டு, உலக பெண்கள் ஆண்டானது 1978. இடைநிலை கல்வியில் ஊனமுற்ற குழந்தைகளுக்கான உள்ளார்ந்த கல்வி. ஸோ மொத்தம் 11 குழுக்கள் இங்கே இருக்குது. ஸோ ஒவ்வொரு குழுக்களையுமே நல்லா பார்த்துக்கோங்க. முதல் குழு பல்கலைக்கழக கல்விக்குழு, டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழுன்னு அழைக்கிறோம், 1948-49. இரண்டாவது துர்காபாய் தேஷ்முக் கல்விக்குழு, ஹன்ஷா மேத்தா கல்விக்குழு, பக்தவச்சலம் குழு, டாக்டர் TS Kothari கல்விக்குழு, தேசிய கல்விக் கொள்கை ஜனார்த்தன ரெட்டி குழு, ஆச்சாரியா ராமமூர்த்தி குழு, பெண்களுக்கான இந்திய பல்கலைக்கழகம், பெண் வன்கொடுமை சட்டம். ஸோ இதெல்லாம் பெண்களுக்கான பகுதி. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இடைநிலை கல்வியில் ஊனமுற்ற குழந்தைகளுக்கான உள்ளார்ந்த கல்வி. இடைநிலை கல்வி, இதில் ஊனமுற்ற குழந்தைகளுக்கான உள்ளார்ந்த கல்வி. இதனுடைய தொடக்கமானது 2009-10. இது ஊனமுற்ற குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த திட்டத்தின் மாற்று திட்டம். ஊனமுற்ற குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த திட்டத்தின் மாற்று திட்டம் தான் இது. இடைநிலை கல்வியில் ஊனமுற்ற குழந்தைகளுக்கான உள்ளார்ந்த கல்வி, scheme of inclusive education for disable at secondary stage. Scheme of inclusive education for disable at secondary stage. இதனுடைய தொடக்கத்தை பார்த்தாச்சு 2009-10. இது 9 மற்றும் 10 வகுப்புகளில் உள்ள ஊனமுற்ற குழந்தைகளுக்கான கல்வியில் உதவுகிறது. 9, 10 வகுப்பு படிக்கக்கூடிய ஊனமுற்ற குழந்தை கல்விக்கு உதவக்கூடியது எதுன்னு கேட்டாங்கன்னா இடைநிலை கல்வியில் உள்ளார்ந்த குழந்தைகளுக்கான கல்வி. சரியா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க.
இதனுடைய முக்கிய நோக்கமானது 8 ஆண்டுகள் ஆரம்ப கல்வியை முடித்த பின்னர் ஊனமுற்ற அனைத்து மாணவர்களுக்கும் மேலும் 4 ஆண்டுகள் இடைநிலை கல்வியை அளிப்பது என்பதுதான் இதனுடைய முக்கிய நோக்கமாக காணப்படுகிறது. ஸோ இதை குறிப்படுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தேசிய ஒருமைப்பாடு, நேஷனல் இன்டகிரேஷன். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19. தேசிய ஒருமைப்பாட்டு வாரம்னா நவம்பர் 19 முதல் 25 வரை. நவம்பர் 19 என்பது இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தியினுடைய பிறந்த நாள். இடம், மதம், கலாச்சாரம், இனம், வண்ணம் போன்ற வேறுபாடுகளை களைந்து அனைவரும் இந்தியர் என்ற உணர்வே தேசிய ஒருமைப்பாடு. மக்களின் ஒருங்கிணைப்பே இந்தியாவின் தேசிய ஒருமைப்பாடாகும். பல்வேறு மத வேறுபாடுகளை களைந்து அனைவரும் இந்தியர், யூனிட்டி ஆஃப் பீப்புள் என்ற உணர்வே தேசிய ஒருமைப்பாடாகும். இதனுடைய வரையறை சொல்லி எடுத்துக்கிடும் போது மகாத்மா காந்தியடிகள் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு வரையறை கூறியுள்ளார். பல்வேறு வேறுபாடுகளை களைந்து நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்துவதே தேசிய ஒருமைப்பாடு என்று வரையறை கூறியவர் யாருன்னா மகாத்மா காந்தியடிகள். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன், அதுக்கு முன்னாடி பாருங்க, தேசிய ஒருமைப்பாடு மாநாடு, நேஷனல் இன்டகிரேஷன் கான்ஃபரன்ஸ் 1961, 1961. டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்த தேசிய ஒருமைப்பாட்டிற்கான வரையறையாக தேசிய ஒருமைப்பாடு என்பது வெறும் செங்கல் சுண்ணாம்பு கலவை அல்லது உளி மற்றும் சுத்தியலால் உருவாக்கப்பட்டவை அல்ல. அது மனிதனின் மனதின் மூலமாகவும் சிந்தனைகள் மூலமாகவும் கல்வியின் மூலமாகவும் அமைதியான முறையில் வளர்க்கப்படுவதாகும். உணர்வு பூர்வமான ஒருமைப்பாடு, எமோஷனல் இன்டகிரேஷன். மத்திய கல்வி அமைச்சகம், சென்ட்ரல் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி 1961 டாக்டர் சம்பூர்ணநாத் தலைமையில் உணர்வு பூர்வமான ஒருமைப்பாட்டு குழுவானது அமைக்கப்பட்டது. முக்கியமான பாயிண்ட் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இவை வினாத்தாள், ஆதாரங்கள், சுற்றுலாக்கள், பாடநூல்கள் என்னும் தலைப்பில் ஆராய்ந்தது. பாடநூல் என்ற தலைப்பில் இவை ஆராய்வு செய்யப்பட்டது. சரியா? ஸோ அடுத்து பாருங்க, நாட்டின் ஒற்றுமையிலும் முன்னேற்றத்திலும் ஈடுபடும் மக்களின் மனமுதிர்ச்சி மற்றும் பல வேற்றுமைகளுக்கு இடையே அனைவரையும் இந்தியராக பிணைக்கும் உணர்வே தேசிய ஒருமைப்பாடு என்று அழைக்கப்படுகிறது. 1967 தேசிய ஒருமைப்பாட்டு குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? திருமதி இந்திரா காந்தி. 1968 இக்குழுவினுடைய கூட்டம் ஸ்ரீநகரில் நடந்தது. உணர்வு பூர்வமான ஒருமைப்பாட்டிற்கான தடைகள் என்ன? இனவாதம், பிராந்தியவாதம் மெயினானது. ஒருங்கிணைந்த ஒருமைப்பாடு தடைகளானது இனவாதம், பிராந்தியவாதம், மொழி வேறுபாடுகள், சாதியவாதம், பல்வேறு அரசியல் கட்சிகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வு, நல்ல தலைமை இல்லாமை, விரக்தி அடைந்த இளைஞர்கள், எழுத்தறிவின்மை, கலாச்சார ஏற்றத்தாழ்வுகள், பிரிவினை வாதம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தடைகளாக இருக்கக்கூடியவை. மதிப்பு கல்வி, வேல்யூ எஜுகேஷன். வாழ்க்கையின் சரி எது தவறு எது என்று உணரக்கூடிய நிலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறோம்? வேல்யூ எஜுகேஷன் சொல்கிறோம். இதனுடைய விழுமம் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று மரபு சார்ந்தது, மற்றொன்று பெறப்பட்டது. CAPE 1943 to 46, Central Advisory Board of Education. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக விழுமம், ஒழுக்க விழுமம் என்று பிரிக்கிறது இந்த வேல்யூ எஜுகேஷனை. சரியா? அடுத்து பாருங்க, இந்த எஜுகேஷனல் கமிஷன் 1964-66 ஒழுக்க மதிப்பு, மாரல் வேல்யூ, சோசியல் வேல்யூ, சமூக மதிப்பு என்று இரு விழுமங்களை பிரிக்கிறது. ஆன்மீக மதிப்புங்கிறத மூன்றாவதாக சேர்க்கிறது. அப்ப educational commission 1964 63, sorry 66, 1964 to 66, doctor T.S. Kothari education commission. ஒழுக்க மதிப்பு, சமூக மதிப்பு, ஆன்மீக மதிப்பு. சரியா? யுனெஸ்கோ 1972 மதிப்பு கல்வியை வலியுறுத்தியது. அப்ப கேட்கலாம், யுனெஸ்கோ மதிப்பு கல்வியை வலியுறுத்திய ஆண்டு எது? 1972.
தேசிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி NEP 1986 மதிப்பு கல்விக்கான கலை திட்டத்தை பரிந்துரை செய்தது. அப்ப மதிப்பு கல்விக்கான கலை திட்டத்தை பரிந்துரை செய்தது தேசிய கல்விக் கொள்கை 1986. CBSE 50 வகையான வகுப்பறை விழுமத்தை குறிப்பிடுகிறது. அடுத்து பாருங்க, மதிய உணவு திட்டம் அல்லது நண்பகல் சத்துணவு திட்டம். இந்த மதிய உணவு திட்டம் பள்ளி குழந்தைகளின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட இந்திய அரசினுடைய திட்டமாகும். அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் உள்ள குழந்தைகளுக்கு வேலை நாட்களில் இலவச மதிய உணவை வழங்குவது இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இதன் மூலம் உடல்நலம், கட்டாய கல்வி திட்டம், மாற்று புதுமையான கல்வி அமைப்புகள், மதரசா மற்றும் மக்தாப்புகள் போன்றவை சர்வ சிக்ஷா அபியான் SSA மற்றும் தேசிய குழந்தை தொழிலாளர் திட்டத்தின் மூலம் நிறைவேற்றப்படுகிறது. ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு திட்டம், Integrated Child Development Service ICDS, குழந்தைகளுக்கு கூடுதல் ஊட்டச்சத்து, நோய் தடுப்பு மற்றும் முன்பள்ளி கல்விக்கான சேவையே ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு திட்டம் என்றால் என்னன்னு கேட்கலாம். ஸோ குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு திட்டம். ஸோ இது மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களினால் செயல்படுத்தப்படும் ஒரு மத்திய அரசு நிதி உதவி திட்டம். இதுக்கான நிதி உதவியை மத்திய அரசு வழங்குது. ஆனால் மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களால் இது செயல்படுத்தப்படுகிறது. மத்திய அரசு நிதி உதவி தரக்கூடிய திட்டம். இதில் பயனாளிகள் சொல்லி எடுக்கும் பொழுது 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள். ஸோ இதனுடைய சேவைகள் சொல்லி பார்க்கும் பொழுது சப்ளிமெண்டரி நியூட்ரிஷன், கூடுதல் ஊட்டச்சத்து, முன்பள்ளி முறைசாரா கல்வி, ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார கல்வி, நோய் தடுப்பு, உடல் பரிசோதனை. இந்த சேவை அங்கன்வாடி மையங்களில் உள்ள அங்கன்வாடி பணியாளர்களால் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் மூலம் வழங்கப்படுகிறது.
ஸோ இதற்கான நிதி அமைப்பு என்ன? கூடுதல் ஊட்டச்சத்து திட்டம் தவிர ICDS அனைத்து கூறுகளும் 60:40 விகிதங்களில் நிதி உதவி மத்திய மாநில அரசானது அளிக்கிறது. 60% மத்திய அரசும் 40% மாநில அரசும். கூடுதல் ஊட்டச்சத்து திட்டத்திற்கு 50க்கு 50, 50-50% என்ன செய்றாங்க? நிதி உதவியானது மத்திய மாநில அரசுகள் பகிர்கின்றன. இது வடகிழக்கு மாநிலங்களில் 90:10 விகிதங்களில் நிதி உதவி அளிக்கப்படுகிறது. மெயினானது ஒவ்வொன்றையுமே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உலக சுகாதார அமைப்பு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது உலக சுகாதார அமைப்பு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ அடுத்து பாருங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். உலக சுகாதார அமைப்பு என்பது சர்வதேச பொது நலத்துடன் தொடர்புடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு நிறுவனமாகும். உலக சுகாதார அமைப்பு என்பது சர்வதேச பொது நலத்துடன் தொடர்புடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு நிறுவனம். இதனுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா 7/4/1948, 7/4/1948. இதனுடைய தலைமை இடமானது ஜெனீவா, சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவாவில் உள்ளது. உலக நலநாள் கொண்டாடப்படுவது ஏப்ரல் 7. அடுத்து பெண் கல்வி. இந்தியாவில் பெண் கல்விக்கு சிறப்பு கவனமானது செலுத்தப்படுகிறது. சிறப்பு கவனமானது இந்தியாவில் பெண் கல்விக்கு செலுத்தப்படுகிறது. பாலின அடிப்படையில் மக்களிடம் எந்த ஒரு வேறுபாடும் இருக்கக்கூடாது என்று கூறக்கூடியது இந்திய அரசியலமைப்பு சட்டம். நாட்டின் பெண் கல்வியில் தேசிய கல்விக் கொள்கையானது முக்கிய பங்கு வகிக்கிறது. பெண் கல்விக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது தேசிய கல்விக் கொள்கை. பெண்களின் எழுத்தறிவு விகிதம் ஆண்களை விட குறைவாக உள்ளது. பள்ளிகளில் பெண் குழந்தைகள் குறைவான எண்ணிக்கையிலே உள்ளனர். பலர் பள்ளியை விட்டு பாதியிலே வெளியேறுகின்றனர். ஆங்கிலேய ஆட்சி முதல் 1947 சுதந்திரம் பெறக்கூடியது வரைக்கும் இந்தியாவில் பெண்களின் எழுத்தறிவு விகிதமானது 2% முதல் 6% மட்டுமே இருந்தது. இந்தியாவில் பெண்களின் எழுத்தறிவு விகிதம்.
தொடர் முயற்சியின் விளைவாக 1961ஆம் ஆண்டுல 15.3% 1981ல 28.5% 2001ஆம் ஆண்டு நிலவரப்படி பெண்களின் கல்வி அறிவு விகிதம் ஒட்டுமொத்த அளவில் 50% தாண்டியது. சமீபத்தில் இந்திய அரசு பெண்களின் எழுத்தறிவிற்கான சர்க்கார் பாரத் மிஷன் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, சர்க்கார் பாரத் திட்டம் இந்திய அரசு, அது மெயின். இந்த சர்க்கார் பாரத் திட்டம் இதனுடைய நோக்கம் என்ன? தற்போதைய பெண்களின் எழுத்தறிவின்மை விகிதத்தை பாதியாக குறைத்தல். இந்தியாவில் பெண் கல்வியின் முன்னேற்றத்தை கோடிட்டு காட்டியவர் யார்? இந்தியாவில் பெண் கல்வியின் முன்னேற்றத்தை கோடிட்டு காட்டியவர் சீதா அனந்தராமன். பெண்களின் எழுத்தறிவு விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் எதுனா கேரளா. 91.98% கேரளாவில் உள்ளது. அதே மாதிரி பெண்களின் எழுத்தறிவு குறைவாக உள்ள மாநிலம் ராஜஸ்தான், 52.66%. இது மாநிலங்களின் சுகாதார அளவை ஒத்து காணப்படுகிறது. கேரளாவில் மக்களின் சராசரி ஆயுள் காலம் என்பது 74.9 ஆண்டுகள். ராஜஸ்தான்ல மக்களின் சராசரி ஆயுள் காலம் 67.7 ஆண்டுகள். ஆந்திர பிரதேசம், அஸ்ஸாம், பீகார், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, குஜராத், உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் போன்ற தொலைதூர வளர்ச்சி அடையாத அல்லது பின்தங்கிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக மகிழா சமக்கியா திட்டம், மகிழா சமக்கியா திட்டம் 1989 1989 துவங்கப்பட்டது. என்னது? பெண் கல்வி வளர்ச்சியில பின்தங்கிய மாநிலங்களுக்கு பெண்களுக்கு உதவுவதற்கு மகிழா சமக்கியா திட்டம். இந்த மகிழா சமக்கியா 3 மாநிலங்கள்ல குஜராத், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் 10 மாவட்டங்களில் முன்னோடி திட்டமாக 1989 துவங்கப்பட்டது. 3 மாநிலம் 10 மாவட்டம், 3 மாநிலத்தில் 10 மாவட்டங்கள். அப்போ அந்த 3 மாநிலத்தில் குஜராத், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம்.
இந்தியாவின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறிப்பாக பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பெண்களின் கல்வியை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசால் தொடங்கப்பட்ட திட்டமே மகிழா சமக்யா திட்டம். தற்பொழுது இந்த திட்டமானது 9 மாநிலங்கள்ல 83 மாவட்டங்கள்ல 21,707 கிராமங்களில் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டம் அனைவருக்கும் தொடக்க கல்வியினை நோக்கமாக கொண்டது. இது தன்னாட்சி பெற்ற அமைப்பாக காணப்படுகிறது. தன்னாட்சி பெற்ற அமைப்பாக காணப்படுகிறது. அடுத்து பாருங்க, கிராமப்புற மாணவர்களுக்கான திட்டம் இது மகிழா சமக்கியா திட்டம். ஊடகங்கள் மூலம் கல்வி கற்றலுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படுகிறது. தொடக்க நிலையில பெண்களுக்கான தேசிய திட்டம். அடுத்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க நிலைகளில் பெண்களுக்கான தேசிய திட்டம் 2003. 2004ஆம் ஆண்டு SSA சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தொடக்க கல்வியின் பாலின இடைவெளியை ஒழிப்பதில் கஸ்தூரிபாய் காந்தி வித்யாலயா துவங்கப்பட்டது. SC ST பிரிவு. சட்ட விதிகள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு ஆர்டிகிள் 21A படி கல்வி என்பது ஒரு அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஆர்டிகிள் 45 அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்க வேண்டும். Free and compulsory education for all childrens. 15வது சட்டப்பிரிவு பொது ஸ்தாபனத்தை அணுகுவதால் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க பாலியல் அடிப்படையிலான பிரிவினருக்கு இந்த விதி விதிக்கப்பட்டுள்ளது. ஆர்டிகிள் 46 கல்வி மற்றும் பொருளாதார நிலைகளில் பின்தங்கியவர்கள், குறிப்பாக SC மற்றும் ST பிரிவினர்களுக்காக ஆர்டிகிள் 46 கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே மாதிரி 15(3) மாநிலத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய அதிகாரம் அளித்தது. அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான ஒதுக்கீடுகளை கலைத்தது. SC மற்றும் ST பிரிவினருக்கு உள்ள சட்ட பிரிவுகள் என்ன? SC ST பிரிவினருக்கு உள்ள சட்ட பிரிவுகள் என்ன? 330, 332, 335, 338, 342. அரசியல் அமைப்பின் 5 மற்றும் 6வது பட்டியல் ஷெட்யூல் SC ST பிரிவினருக்கு சிறப்பு சலுகைகளானது வழங்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான பாகுபாடு 1980 பெண்களுக்கு எதிரான பாகுபாடு, பெண்களுக்கு எதிரான பாகுபாடு.
இந்திய பாராளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தை RTE 2009 நிறைவேற்றியது. அரசு பெண்களுக்காக 2 நேரடி கொள்கைகளை உருவாக்கியது. ஒன்று தேசிய கல்விக் கொள்கை, 2 தேசிய மகளிர் மேம்பாட்டுக் கொள்கை. இந்த பெண் கல்விக்கான தேசிய கொள்கை 1986 உருவாக்கப்பட்டது. 1992ஆம் ஆண்டுல அதிரடி நடவடிக்கையில் திட்டம் திருத்தப்பட்டது. கல்வி அதிகாரம் மற்றும் சாதனைகள் பரிந்துரைக்கப்பட்டது 1992. 2001 வரையறுக்கப்பட்ட பெண்கள் அதிகாரம் அளிப்பதற்கான தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டது. தேசிய கல்வி அறிவு குழு ஸ்ரீ ராம வித்யாபத் பல்கலைக்கழகங்களின் ஆய்வை ஊக்குவித்தல். ஸோ இதனுடைய பிரச்சனைகள், ப்ராப்ளம் என்ன? பெற்றோர்களின் குறைந்த பொருளாதார நிலை, எழுத்தறிவின்மை மற்றும் பெற்றோர்களின் அறியாமை, குழந்தை திருமணம் மற்றும் பர்தா முறை, தகவல் தொடர்பு வசதிகள் இல்லாமை, தகுதியான பெண் ஆசிரியர்கள் இல்லாமை, உடலியல் குறைபாடுகள், போதிய வாய்ப்புகள் இல்லாமை, வேலை வாய்ப்பின்மை, இருபாலர் கல்வி சிக்கல், கழிவு மற்றும் தேக்க நிலை, கழிவு மற்றும் தேக்க நிலை. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சரிங்களா? இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்களாக கூறப்படுகிறது, சரிங்களா? ஸோ இன்றைய பயிற்சி வகுப்பில் நம்ம இந்த தகவலை ஃபுல்லாக பார்த்தாச்சு. இதை அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. அடுத்த பயிற்சி வகுப்பில் சந்திக்கும் வரை சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.